வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஐஎன்டி கூட்டணி வெற்றி பெறும் ரிப்போர்ட் அதிரடி வெளியீடு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது ஐஎன்டி கூட்டணி வெற்றி பெறும் என்ற ஒரு ரிப்போர்ட் கிடைத்திருக்கிறது. அதாவது என்னவென்றால், தேர்தல் முடிவுகள் என்பது எப்படி இருக்கும் என்று வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்ட தேர்தலுக்கு பின்வரும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய காங்கிரஸ் கட்சி ஆய்வு வந்து பார்த்திங்கன்னா செய்து கொண்டே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்த ஆய்வு செய்ததில் இதற்கான தனியார் ஆய்வாளர்களையும் வந்து பார்த்திங்கன்னா அக்கட்சி வந்து களமிறக்கியதாகவும் வந்து கூறப்படுகிறது. ஓகேங்களா? அதில் வந்து குறிப்பாக இதனை அடுத்து ஐஎன்டிஐஏ கூட்டணி 280 முதல் 290 தொகுதிகளை வெல்லும் என்றும் அவர்கள் ரிப்போர்ட் கொடுத்திருக்கலாம் என்றும் வந்து பார்த்திங்கன்னா கூறப்படுகிறது. மேலும் அந்த ஒரு ரிப்போர்ட்டில் அடிப்படையில் தான் கூட்டணி கட்சிகளை ஜூன் 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அழைக்க இருக்கிறதாம் காங்கிரஸ் என்றும் வந்து பார்த்திங்கன்னா அதில் குறிப்பிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் இவ்வளோ தொகுதிகளை வெற்றி பெறாங்க என்றால் அந்த பெரும்பான்மை என்பது இந்த கூட்டணி மூலமாக பெற்றார்கள் என்றால் மீண்டும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி தொடரும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சொல்லப்படுகிறது. இதனால் பெரும்பான்மையாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னென்னா, ஐஎன்டி கூட்டணி 280 முதல் 290 தொகுதிகள் வெல்லும் என்று அந்த ரிப்போர்ட்டில் இருக்குன்னா அப்போ பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு மெஜாரிட்டி கூட்டணிக்கு கிடைச்சிருக்கா அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு ரிப்போர்ட் வந்துட்டுருக்கு. ஸோ என்ன நடக்கிறது என்று ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பெரும்பான்மை அவர்களுக்கு கிடைக்கிறதா அப்படின்றத நம்ம வந்து பொறுத்திருந்தான் பார்க்கணும். என்ன நடக்க போகிறது, என்ன மாதிரியான திருப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்து அரங்கேற போகிறது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.